எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு நம்முடன் வானவர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் எப்படி சேர்ந்து பயணிக்கின்றார்கள் அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானவர்களை நமக்கு உறுதுணையாக, நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, நம்மை பாதுகாக்கக்கூடியவர்களாக, நம்முடைய செயல்களில் அவர்கள் பங்கெடுக்கும் போது அதன் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு நன்மைகளை வழங்குவதாக இப்படி ஏராளமான நிலைகளிலே வானவர்கள் நம்மோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் தொழுகையில் நம்முடைய செயல், நம்முடைய சொற்கள் வானவர்களோடு ஒத்துப்போனது என்று சொன்னால் அதன் மூலமாக நாம் மன்னிப்பை பெறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சொன்னால் ஆமீன் சொல்லுவோம். நம்ம ஆமீன் சொல்வதற்கான ஒரு நடைமுறை என்ன? இதா அம்மனல் இமாமு ஃப அம்மினு, இமாம் ஆமீன் சொல்லும்போது நீங்களும் ஆமீன் கூறுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இமாம் அலல்லாலீன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமீன் ஆரம்பிக்கும் போது நம்மளும் என்ன செய்யணும்? சேர்ந்து ஆமீன் சொல்லணும். அந்த நடைமுறைகளில் நிறைய தவறுகள் நம்மிடத்தில் ஏற்படுவதை பார்க்கலாம். என்னென்ன தவறுகள் அப்படின்னா, இமாமுக்கு முன்னாலேயே ஆமீன் சொல்கிறது, இமாம் அலல்லாலின்னு சொல்லிட்டு ஆமீன் ஆரம்பிக்க முன்னால் ஆமீன் சொல்கிறது, அதே போல் ஆமீன் சொல்லாமல் இருப்பது, 10 பேர் சொல்கிறாங்களே நம்மளும் ஏன் சொல்லணும் அப்படின்னு அமைதியாக இருக்கிறது, ரொம்ப சப்தமாக சொல்வது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவார், இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவார். ஒருத்தர் ரொம்ப நீட்டுவார், இன்னொருத்தர் என்ன செய்வார், ரொம்ப சுருக்கமாக முடிச்சுவார். இப்படியாகத்தான் என்ன செய்யுது அப்படின்னா நம்முடைய ஆமீன் என்பது இருக்குது. முதல்ல நான் ஆமீன் சொல்லும்போது என்ன விஷயத்தை நான் யோசிக்கணும் அப்படின்னா, என்னுடைய ஆமீன் வானவர்களுடைய ஆமீனோடு ஒத்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு இருக்கணும். இமாம் எந்த அளவுக்கு ஆமீன் சொல்கின்றாரோ அதே அளவுக்கு தான் என்ன செய்யணும், நம்ம இமாமை பின்பற்றுகின்றோம் என்று சொன்னால் அந்த இமாம் சொல்வதை போல் தான் என்ன செய்யணும், நம்ம சொல்லணும். இமாமை பின்பற்றுவது தான் நம்முடைய கடமை. அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்கிறாங்க, ஃபஇன்னஹு மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா, எவர்களுடைய ஆமீன் வானவர்களுடைய ஆமீனோடு ஒத்து போகின்றதோ, அவங்க ரெண்டு பேருடைய ஆமீனும் சரியாக இருந்தது என்று சொன்னால், குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆமீன் சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க, வானவர்களும் ஆமீன் சொல்லுவாங்க. இதா கால அஹதுக்கும், இன்னொரு ஹதீஸில் வருது, இதா கால அஹதுக்கும் ஆமீன் வகாலத்தில் மலாயிகத்து ஃபிஸ் ஸமாஇ ஆமீன்.
நம்ம ஆமீன் சொல்லும்போது வானவர்கள் என்ன செய்கிறாங்க, வானத்திலிருந்து ஆமீன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அது ரெண்டும் எப்படி இருக்கணும்னா ஒத்துப்போய் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது. நம்மளே ஒரே மாதிரி சொல்கிறது இல்லை. பிரச்சனை என்னென்னா, நம்ம இத்தனை பேர் நின்று தொழுகிறோம் அப்படின்னா நம்ம ஒரே மாதிரியாக சொல்கிறோமா அப்படின்னா கிடையாது. இமாம் ஒரு அளவில் சொல்லுவார், அந்த அளவை விட்டு ரொம்ப கூட்டிடுவோம், இல்லைன்னா ஒன்றுமே சொல்ல மாட்டோம், இல்லைன்னா ரொம்ப சுருக்கிடுவோம். அப்படி தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆமீன் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ இமாம் ஆமீன் சொல்லும்போது மாமூங்களும் ஆமீன் சொல்லணும். இமாம் அந்த ஆமீனை எப்படி சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியும், அதே மாதிரி என்ன செய்யணும் நம்ம சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் வானத்திலிருந்து என்ன செய்வாங்க, வானவர்களும் என்ன செய்வாங்க, ஆமீன் சொல்லுவாங்க. அப்படி சொல்வதின் காரணமாக, அவர்கள் நம்மோடு சேர்ந்து சொல்வதின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா மன்னிப்பு. அதன் மூலமாக என்ன செய்கிறோம், நாம் மன்னிப்பை பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஹதீஸுமே புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளணும். ஆக அந்த அடிப்படையில் நாம் ஆமீன் சொல்வதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்குது, நம்மோடு ஏற ஆமீன் சொல்கிறாங்க அப்படிங்கிறது என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளும் போது அந்த ஒழுங்குடன் நாம் சொல்லும் போது என்ன செய்யலாம், நன்மையை பெறலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.